இத்தனை நாட்கள்ன்றதை விட இத்தனை வருடங்கள் வந்து seeman அவர்களுடன் வந்து பழகிட்டு வரீங்க. உங்களுக்கு அந்த அவர் அந்த மாதிரி வித்தியாசம் பாக்குறாருன்னு தோணுதா முதல்ல?
திமுக ஆதரவு முஸ்லீம் அமைப்புகள், திமுக ஆதரவு ஊடகங்கள், இது எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, பாருங்கள் seeman இப்படி வந்தான்னா இப்படி தான் நடக்கும், seeman இப்படி வந்தால் அப்படி தான் நடக்கும். அப்போ தான் யோசனை பண்ணிட்டு என்ன பண்ணேன், சரின்னு இந்த நிகழ்ச்சியை நான் நடத்தினேன். அது
ஆமா, அதையும் ஒருத்தர் மனம் வருந்தி கேட்டிருந்தாரு
கேட்டுட்டார். நீங்கள் வந்து அதுவும் எப்படி கேட்டாருன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறீங்க, இன்றைக்கி வந்து ஆதரிக்கிறீங்க, ஒரு காலத்தை எதிர்த்தீங்க. நான் என்ன எதிர்த்தேன்? இல்லை சாத்தானின் பிள்ளை, சாத்தானின் பிள்ளைன்னு இஸ்லாமியர்களை நான் சொல்லலை, சாத்தானுடைய செயல்பாடுகள்னு சொல்லி குரான் சொல்லுது. என்ன சொன்னால் மது, மாது, லஞ்சம் எல்லாமே அதில் அடங்கும். அப்போ இதை எல்லாம் உள்ளடக்கி செய்யக்கூடிய ஒரு திராவிட கட்சி திமுகவை முஸ்லீம்கள் ஆதரிக்கிறீங்களே. அப்போது பழனி பாபாவுக்கு பிறகு இப்படி ஒரு ஆளை நான் பார்க்குறேன். பாபா கூட மைக்கு முன்னாடி நின்று மூணு மணி நேரம் பேசிட்டு தான் மைக் இறங்குவார் மேடை விட்டு. மூணு மணி நேரம் குறைஞ்சி பேசுவார் மேடையில். அதேமாதிரி சீமானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூணு நான்கு மணி நேரம் ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிக்கல அவர். பண்ண முடியாது.
சார். அங்க இருந்த
அவரை அவரை ஒழிக்கணும்னு சொல்லி விஜய் போன்ற எத்தனை கூத்தாடிகள் உள்ள மாதிரி முடிச்ச வைக்கல கூப்பிட்டு வந்தாலும் சீமானை ஒன்றையும் பண்ண முடியாது. நான் நான் அதை தான் சொன்னேன், எதுவுமே முயன்றால் முடியாதது உலகத்தில் எதுவுமே இல்லை.
இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கி கஷ்டமாக இருக்கலாம், நாளைக்கு இலவம் சுலபமாக. இன்றைக்கி ரஹீம் மட்டும் ஆதரிக்கலாம், நாளைக்கு ரஹீமை போன்ற பத்து பதினஞ்சு அமைப்புகள் சீமானுக்கு பின்னாடி நிற்கிறதுக்கு வாய்ப்பு.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் தடாரஹிம் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வாங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், நேற்று முன்தினம் பாத்தீங்கன்னா seeman அவர்களை வைத்து ஒரு மாபெரும் கருத்தரங்கம் வந்து நடத்துனீங்க. அதுவும் இஸ்லாமிய பெருமக்கள் நிறைந்திருந்த அரங்கத்துல. இதற்கான காரணம் என்ன? தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் இந்த கருத்தரங்கத்துக்கு ஏதாவது காரணம் இருக்கா? முக்கிய காரணம்?
இல்லை, தேர்தல் நேரம் நானும் நான் தேர்தலில் நிற்கிற நபர் இல்லை. நாம் தமிழர் கட்சி தேர்தலில் எதிர்கொள்ளுகின்றது. seeman மீது ஒரு விதமான வெறுப்பு அரசியலை தொடர்ந்து தமிழகத்தில் வந்து விதைச்சிட்டு வராங்க. அப்போ சீமானுக்கு ஆதரிக்கக்கூடிய நபர்களை கூட அந்த மாதிரி அந்த வெறுப்பு அரசியலுக்கு ஆளாக்குறாங்க. என்னை போன்ற நபர்களே பாஜகவினுடைய பி டீமு, seeman கிட்ட சீமானை வந்து பாஜக காசு கொடுத்து வாங்கியிருக்கு, கா seeman கிட்ட இவர் கா விலை போயிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை வந்து சமூக மக்கள் மத்தியில் தூராங்க. ரெண்டாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியத்தையும் பாசிசத்தையும் ஒன்றாக்கி காட்டுறாங்க. திமுக ஆதரவு ஊடகங்கள் மற்றும் திமுக ஆதரவு நிலைப்பாடுகளில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பாஜக பாசிச சித்தாந்தவாதிகளையும் தமிழ் தேசியவாதிகளையும் ஒரே நேர்கோட்டில் வச்சு கொண்டு போகிறாங்க. அப்போ இதை மாற்றணும், என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். அப்போ தான் அண்ணன்கிட்ட கேட்கும்போது அண்ணன் என்ன சொல்ல, சரிங்கண்ணே நடத்துங்கண்ணே, நம்ம நடத்தலாண்ணே, நீங்கள் சொல்லி நடத்துங்கண்ணே, நான் வரேண்ணே அப்படின்னாரு. அப்போ தேதிண்ணே, நீங்கள் எந்த தேதி வைங்கண்ணே அப்படின்னாப்புல. அப்புறம் நான் சொன்னேன், வந்த பிறகு நம்ம பசங்க ஒரு வித்தியாசமான பசங்கண்ணே, சில பல கேள்விகளை எடக்கு முடக்கா கேட்டேன். என்ன எந்த கேள்வி கேட்கட்டும்ண்ணே கவலை இல்லைண்ணே அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு உத்தரவாதம் கொடுத்தோன்னே எனக்கு இன்னும் தைரியம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம கூப்பிட்டு வச்சு ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் அவருக்கு உருவாக்கி விட்டுறக்கூடாதுன்ற விஷயத்தில் தெளிவாக இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அவர்கிட்ட நான் கேட்குறேன், அந்த கேள்விகள் வந்து எப்படி கேட்பானுங்கன்னு தெரியல, அது எது வேணா கேட்கட்டோன்னே.
ஆனா நீங்களும் முன்னாடி கலந்துரையாடல, இந்தந்த கேள்விகள் கேட்கலாமா அப்படின்னு யாருக்கிட்டையும்?
ஓஹோ, எதுவுமே கலந்துரையாடல, எல்லாமே யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயங்கள் தான், எல்லாமே யதார்த்தமாக. அப்போ வந்து கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பிகள் அழகான முறையில் எல்லா கேள்விகளுமே வச்சுருந்தாங்க. அதனால் அந்த கேள்வி கேட்குற துணி வந்து கொஞ்சம், ஏன்னா முதல் முறைன்றதுனால பசங்க, ஏன்னா ஊடகங்கள் அத்தனை கேமரா இதுக்கு முன்னாடி வந்து அவங்க கேட்குறதுக்கு வாய் திணறிச்சே தவிர, ஆனால் தெளிவாக கேள்விகளை வச்சாங்க. அதில் குறிப்பாக பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா உருது முஸ்லீம், தமிழ் முஸ்லீம் இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அறுபது விழுக்காடுக்கு மேலே உருது முஸ்லீம் இருப்பாங்க, ஒரு நாற்பது விழுக்காடு தமிழ் முஸ்லீம் இருப்பாங்க.
ஆமா.
ஆனால் இந்த உருது தமிழ் முஸ்லீம்களுக்குள்ளே வந்து பாகுபாடு பெரிய அளவில் இல்லை. ஏதோ கொஞ்சம் எங்கே எங்கே நம்ம இருக்கும். சில பேர் அதை மேற்கோள் காட்டி நான் உருது நான் தமிழ்னு பேசிக்குவாங்க தவிர பெரிய பாகுபாடுகள் இல்லை. அது திருமணங்களாக இருக்கட்டும், உறவு முறைகளாக இருக்கட்டும், தேர்தலில் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் வந்து தமிழ் முஸ்லீம் தான். அவர் வேலூரில் உருது முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய வேலூரில் நின்று இரண்டு முறை எம்பி ஆயிருக்கார். அதேமாதிரி வந்து அப்துல் ரஹ்மான் வந்து தமிழ் முஸ்லீம் தான், அவர் வந்து வேலூரில் நின்று எம்பி ஆயிருக்கார். இப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாகுபாடு இஸ்லாமிய சமூகத்தில் இல்லை இல்லை. அது திருமணமாக இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயமும் சரி, அதேமாதிரி திருமணமும் சரி, மாறி மாறி திருமணம் பண்ணிக்குவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அண்ணன் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், இப்போ சமீபத்தில் ஒரு ஊடகத்தில் தந்திய ஏதோ ஒரு ஊடகத்தில் சொல்லும்போது உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லை அப்படின்றாரு. அப்போ இவர் பிரிவினையை ஏற்படுத்துகிறாரு. இவர் ஆட்சிக்கு வந்துட்டார்னா உருது தமிழ் என்ற ரெண்டு சமூகத்துக்குள்ளே மோத விடுவார், ரெண்டு மொழிக்குள்ளே மோத விடுவார். பாகுபாடு இல்லாத ஒரு சமூகத்துக்கு மத்தியில் ஒரு பாகுபாடை ஏற்படுத்துகிறாரு அப்படின்ற.
இல்ல, நீங்க இத்தனை நாட்கள், இத்தனை நாட்கள்ன்றதை விட இத்தனை வருடங்கள் வந்து ஆஹ் seeman அவர்களுடன் வந்து பழகிட்டு வர்றீங்க. உங்களுக்கு அந்த அவர் அந்த மாதிரி வித்தியாசம் பாக்குறாருன்னு தோணுதா முதல்ல?
இல்லை, எனக்கு புரிதல் ஏற்பட்டதுனால தான் நான் அவரை கூப்பிட்டு வச்சு நிகழ்ச்சி நடத்துகிறேன். நான் எனக்கு புரிதல் ஆ என் சமூகம் புரிஞ்சிக்கணும் இல்லையா அப்படின்றதுக்காக தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறேன்.
அதை மற்றவர்களுக்கும் ஏற்படுத்தணும்ன்றதால.
அப்போது இதை வந்து திமுக ஆதரவு முஸ்லீம் அமைப்புகள், திமுக ஆதரவு ஊடகங்கள், இது எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, பாருங்கள், seeman இப்படி வந்தான்னா இப்படி தான் நடக்கும், seeman இப்படி வந்தால் அப்படி தான் நடக்கும். அப்போ தான் யோசனை பண்ணிட்டு என்ன பண்ணேன், சரின்னு இந்த நிகழ்ச்சியை நான் நடத்தினேன். அதேமாதிரி அந்த கேள்விக்கும் அவர் வந்து பதில் சொன்னார். நான் வந்து சத்தியமாக அல்லாமே தானே நான் அப்படி ஒரு பாகுபாடுகள் நான் பார்க்க மாட்டேன். என்னுடைய கட்சி சார்பாக இப்போ கூட ரெண்டு மூணு பேர் உருது முஸ்லீம்கள் வந்து நான் வேட்பாளராக கூட கொடுத்துருக்கேன். நாங்கள் சொல்கிறது தமிழ் தேசிய சித்தாந்தம் என்பது ஆள்வது நாங்கள் இருப்போம், எங்கள் கூட உங்களை வச்சு கூறுறதுக்கு தப்பு இல்லை. அது எந்த மொழிக்காரங்களும் பிற அது வந்து எப்படின்னா உருதுக்கு மட்டும் இல்லை, பிற மொழியாளர்களே புறக்கணிக்கிறார் seeman என்ற ஒரு கருத்தையில் வந்து தூக்கி போட்டு காலில் மேய்ச்ச மாதிரி ஆயிடுச்சு. அது புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னு சொன்னால் பிற மொழியாளர்களுக்கும் நான் அவங்களுக்கு எம்எல்ஏவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம். அவங்க எங்கள் கட்சி சார்பாக நின்றாலும் நாங்கள் ஆதரிப்போம், அது வேறு விஷயம். பட் ஆளுவது தமிழனம் ஆளணும் அப்படின்ற ஒரு கருத்தியில் வந்து அங்கே புகுத்தும் போது அது ஒரு தெளிவு அடைகிறாங்க இல்லையா, இஸ்லாமியர்கள் வந்து தெளிவு அடைகிறாங்க இல்லையா. சரி, அப்படி அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாத்தானின் பிள்ளைகள் அது
ஆமா, அதையும் ஒருத்தர் மனம் வருந்தி கேட்டிருந்தாரு.
கேட்டுட்டார். நீங்கள் வந்து அதுவும் எப்படி கேட்டாருன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறீங்க, இன்றைக்கி வந்து ஆதரிக்கிறீங்க, ஒரு காலத்தை எதிர்த்தீங்க. நான் என்ன எதிர்த்தேன்? இல்லை சாத்தானின் பிள்ளை, சாத்தானின் பிள்ளைன்னு இஸ்லாமியர்கள் சொல்லலை, சாத்தானுடைய செயல்பாடுகள்னு சொல்லி குரான் சொல்லுது. என்ன சொன்னால் மது, மாது, லஞ்சம் எல்லாமே அதில் அடங்கும். அப்போ இதை எல்லாம் உள்ளடக்கி செய்யக்கூடிய ஒரு திராவிட கட்சி திமுகவை முஸ்லீம்கள் ஆதரிக்கிறீங்களே, அப்போது இது சாத்தானுடைய செயல் இல்லையா அப்படின்றது தான் நான் விளக்கி சொன்னேன்றது அது தெளிவுபடுத்துகிறார் seeman. அப்போ அது கூட வந்து என்னடா இப்படி நம்மளை கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லாமல், அதுவும் எனக்கு வந்து வியக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, பழனி பாபாவுக்கு பிறகு இப்படி ஒரு ஆளை நான் பார்க்குறேன். பாபா கூட மைக்கு முன்னாடி நின்று மூணு மணி நேரம் பேசிட்டு தான் மைக் இறங்குவார் மேடையை விட்டு. மூணு மணி நேரம் குறைஞ்சி பேசுவார் மேடையில். அதேமாதிரி சீமானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூணு நான்கு மணி நேரம் ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிக்கல அவர். ஆனால் எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ்ரூமுக்கு போகணும், வயிறெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏசி ஃபுல்லாக இருக்குன்னு சும்மா உட்காந்துருக்கேன், எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எப்படா முடியும் எழுந்து பாத்ரூமுக்கு ஓடணுமே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் எந்த சணலுமே இல்லாமல் அவர் பாட்டுக்கு அந்த கேள்விகளுக்கு இந்த மாதிரி இந்த நம்ம வாழக்கூடிய இந்த நூற்றாண்டில், அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இந்த சமகாலத்தில் இப்படி ஒரு தெளிவான நபரை நம்ம பார்க்கலாம். நம்ம ஏன்னா கொஞ்ச நேரம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் டீ காஃபி எதனா சாப்பிட டீ எதுவுமே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா
இவர் அந்த டீ காஃபி, நாங்கள் டீ பிஸ்கெட்டு பஃப்ஸு எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தோம். அந்த பசங்களை அது முடிஞ்சதுக்கப்புறம் கேட்குறேன், ஏன் கொடுக்கலையான்னா எங்கே கொடுக்குற மாதிரி ஆச்சு. அவருடைய நிகழ்ச்சி அப்படியே அந்த ஒரு நாலு நாலு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல.
தொடர்ந்துகிட்டே இருந்தது. ஆமா,
முடிஞ்சதுக்கப்புறம் தான் அப்புறமா எல்லாருக்கும் பப்ஸு கேக்கு இதெல்லாம் கொடுக்குறானுங்க பசங்க டீ எல்லாம். அது நான் என்ன சொன்னேன்னா, அந்த ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பித்து கொஞ்சம் நேரத்தில் கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும் டீ காஃபி பப்ஸ் எல்லாம். பட் வாங்கிட்டு வந்து எல்லாம் அப்படியே வச்சுட்டாங்க. ஏன்னா யாருமே போய் எடுத்து கொடுக்கணும் இல்லையா, எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு இருந்தா எவன் எடுத்துமே கொடுப்பான், புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அப்போ அந்த மாதிரி ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எந்த தலைவரும் இப்படி வந்து ஒரு கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமை இருப்பாருன்னா என்ன எனக்கே ஆச்சரியம். நான் அப்படியே உட்காந்து அப்படியே தான் பார்த்துட்டு இருந்தேன். என்னடா மனுஷன் நல்ல ஒரு தெளிவான எந்த கேள்விகளாக இருந்தாலும் அழகாக தெளிவாக புரிய வைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து அவர் அவரை வந்து ஒன்றும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நூறு திமுக நூறு அதிமுக வந்தாலும் seeman seeman தான். சீமானை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
சார், அங்க இருந்த
அவரை அவரை ஒழிக்கணும்னு சொல்லி விஜய் போன்ற எத்தனை கூத்தாடிகள் உள்ள மாதிரி முடிச்ச வைக்கல கூப்பிட்டு வந்தாலும் சீமானை ஒன்றும் பண்ண முடியாது. இன்று இல்லையா இன்று இல்லை என்றாலும் நாளை அவருடைய இலக்கை அடைந்தே தீர்வார். இது என்னுடைய கணிப்பு. அவருடைய அவருடைய செயல்பாடுகளை நான் வைத்த கணிப்பு.
சரிங்க சார், இப்ப அங்க இருந்த நபர்கள், அதாவது கருத்தரங்கம் முடிந்த பிறகு உங்களிடம் seeman அவர்களை பத்தி சொன்ன வார்த்தை ஏதாவது இருக்கா EXCLUSIVE?
இல்லை, நிறைய சோசியல் மீடியாவில் எல்லாமே சரி. இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த இதுவை வந்து ரஹீம் எடுத்துட்டாங்க, நம்ம எடுக்காமல் விட்டோமே, நீ எடுக்காமல் விட்டோமேன்னு சொல்லி எங்கள் சமூக அமைப்புகளுக்குள்ளவே கொஞ்சம் இது இருக்குது. ஏன்னா அவன் எடுத்துட்டாங்க, நம்ம எடுத்துருக்கலாமே இந்த இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பிற மாவட்டங்கள்லேயும் இப்போ அடுத்தது மதுரையில் இதேமாரி ஒரு நிகழ்வு நிகழ்வு நடத்துகிற மாதிரி இருக்கும்.
இதே மாதிரி
முடிஞ்சால் நீங்கள் வள்ளுவம் கூட நீங்களே ஸ்பான்சர் பண்ணுங்கள், ஸ்பான்சர் பண்ணி நீங்களே ஒளிபரப்பு பண்ணுங்கள், நீங்கள் மட்டும் இல்லை இப்படி நடத்தணும்னு சொல்லி இருக்கேன்.
இல்ல, நம்மளும் லைவ்ல போட்டிருந்தோம் சார் இந்த நிகழ்ச்சி.
அப்படிங்க
தனித்தனியா கட் பண்ணியும் ஒவ்வொரு, அதாவது ஒவ்வொரு கேள்வி ஒவ்வொரு பதிலுக்கு அவர் விளக்கம் கொடுத்தது தனித்தனியாக ஒரு வீடியோவாகவும் போட்டிருக்கோம்.
நீங்களும் வந்துருந்தீங்களா?
ஆமா.
ஆ சரி. அதுதான் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு நல்லா அமைஞ்சது. இப்போ எனக்கு என்னன்னு சொன்னால் மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், நெல்லை, வேலூர் இது போன்ற இடங்கள்லையும் இது ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேரம் எப்படி கிடைக்குது பார்த்துட்டு பண்ணணுன்றதும் ஒரு ஆசை.
இன்னொரு விஷயம் சார், ஏற்கனவே சீமானன் அவர்கள் வந்து மேடையில சொல்லியிருந்தாரு, எனக்கு முஸ்லிம்கள் ஓட்டு போடுறது இல்ல, எல்லாம் திமுகக்கு தான் போடுறாங்க, அதை உடைக்கணும்ன்றதுக்காக இந்த கருத்தரங்கம் நடத்தப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை, அது seeman நடத்தியிருந்தால் நீங்கள் அப்படி நினைக்கலாம். ரஹீம் நடத்துகிறாரு, இதுக்கு என்ன இருக்குது? எனக்கு என் சமூகம் தெளிவு பெறணும். திமுக என்ற ஒரு துரோக கட்சியை தமிழ்நாட்டில் வந்து விரட்டணுன்றது தான் என்னுடைய என்னுடைய அரசியல் ஆசன் பழனி பாபா அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நான் முன் வச்சு அரசியலே நான் நடத்திட்டு இருக்கேன். என்னுடைய இளைஞர்களுக்கு நான் பாடமாக நடத்திட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி தமிழக அரசியலில் திமுக விட்டு அதிமுக அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதிமுக பாஜக கூட கூட்டணி போனதுனால நம்ம அந்த நிலைக்கு மக்களை கொண்டு போக முடியாது. அப்போ வேறு வழியே இல்லை, இவனுக்கு தான் போடுவோம் திமுக அப்படின்ற ஒரு மனநிலையில் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதை உடைக்கணும். அதை உடைச்சி இல்லைடா அதிமுக திமுக மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய பார்வைக்கு இருக்குது, இப்படி ஒரு அரசியல் ஆளுமை இருக்குது தமிழ்நாட்டில், இதை எத்தனை காலம்தான் இன்னும் திராவிடம் திராவிடம்னு சொல்லி நம்ம போயிருக்கோம். இது ஒரு காலத்து தமிழ் தேசியத்துக்கு பின்னாடி நம்ம போய் பார்ப்போம் அப்படின்றத நான் என் சமூக மக்களுக்கு தெளிவுபடுத்தணுன்றது தான் இந்த நிகழ்வுகள் எல்லாமே நடந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு துளியும் இது இல்லை. இது எல்லாமே நான் தான் நடத்துவேன், நாங்கள் தான் நடத்துனோம். இப்போ தமிழ்நாடு முழுக்க நடத்தணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது. அதுக்குண்டான பொருளாதார சூழல் தான் நிச்சயம் எல்லா மாவட்டத்துக்குமே நான் நடத்துவேன் நான். புரியுதுங்களா? இது seeman நடத்தின்னு தான் நீங்கள் கேட்குற கேள்வி சரி. ஏன்னு சொன்னால் ஒரு seeman வந்து நடத்துகிறாரு, அவருக்கு மேலே முஸ்லீம்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த வெறுப்பு அரசியலை போக்குறதுக்காக தேர்தல் நேரத்தில் இதை நடத்துகிறாரு அப்படின்னு சொன்னால், பட்டு அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்லை.
அவருக்கும் அப்படி இல்லை.
சரிங்க சார். இப்போ வந்து நீங்க இந்த மாதிரி களத்துல இறங்கி வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. நீங்க ஒரு வேட்பாளராக ஏன் களத்துல இறங்கக்கூடாதுன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை, எனக்கு வந்து நான் பாபா மாதிரியே அரசியல், பாபாவுடைய அரசியலை உள்வாங்கிட்டு தான் நான் செயல்படுறேன். பாபா எந்த அரசியல் அங்கீகாரமும் அவர் பெறாமல் தான் அவர் மக்களுக்காக போராடினார். அதேமாரி போராடிட்டு நானும் போகணும்னு நினைக்கிறேன். வாய்ப்பு கிடைச்சா என்னுடைய தம்பிமார்கள் நிற்பாங்க, என்னுடைய கட்சியை சேர்ந்த அமைப்பை சேர்ந்தவங்க நிற்பாங்களே தவிர நமக்கு அந்த ஆர்வம்லாம் இல்லை. நான் அப்படி இருந்தேன்னு சொன்னால் என்னுடைய அணுகுமுறை இப்படி இருந்திருக்காது. அது பெரிய கட்சிகள் செல், ஏன்னா அந்த மாதிரி தான் நான் அணுகுமுறைகள் இருந்திருக்கும். நமக்கு என்னன்னு சொன்னால் அரசியல் அங்கீகாரம் பெறாமலேயே நாம் போராடணும்னு சொன்னால் நம்ம மக்களுக்கு உண்டான தீர்வுகளை நம்ம கிடைக்கும். அரசியல் அங்கீகாரம் கிடைச்சுன்னா அது ஒரு வட்டத்துக்குள்ளே போய் அடங்கிடும். ஏன்னு சொன்னால் நம்ம இவனை எதிர்த்தா அவன் ஓட்டு போட மாட்டான், அவனை எதிர்த்தா அவன் கூட்டம் நமக்கு எதிராக பேசுவான், இவனை எதிர்த்தா இல்லை.
உங்களால பெற்று தர முடியும்ல சார்?
நம்ம இப்போ பெற்றுட்டு இருக்கோம். திமுக ஆட்சியிலேயே கூட நான் வந்து திமுகவுக்கு ஆதரவு முஸ்லீம் அமைப்புகள் செய்ததை விட அதிகமான விஷயங்களை நான் செய்கிறேன். எனக்கு அந்த கௌரவமும் இருக்குது. முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை உட்பட இன்றைக்கி முஸ்லீம் சிறைவாசிகள் சிறையில் அடித்தாலும் கூட அங்கே உடனே போய் போராட்ட களத்தில் நிற்கக்கூடிய ஒரே நபரை நான் தான் இருக்கேன். எத்தனை அமைப்புகள் இருக்குது, அவங்களால முடியல. ஏன்னு சொன்னால் எல்லாம் ஒவ்வொரு வட்டத்துக்குள்ளே அடங்கிட்டாங்க அவங்க.
எப்படி சார் இப்ப நீங்க அந்த களத்துல நிக்கிறீங்கன்னா உங்களுக்கு உறுதுணையா முதல்ல seeman அவர்கள் கை கொடுக்கிறார்ல, இந்த விஷயம் எப்படி சார்?
ஆ அதுதான் அதுதான் இப்போ இப்போது நான் அங்கே சிறையில் நின்று போராட்டம் பண்ணுறேன். இதேமாரி வந்து அவங்களுடைய குடும்பத்தார் வந்திருக்காங்க, அவங்க நேர்காணல் மனு பார்க்க விட மாட்டேன்றாங்க. இல்லை காட்டி தான் ஆகணும்னு சொல்லி நம்ம நிற்கிறோம். அந்த மழை அடிக்குது, அந்த அது லைவ் ஃபேஸ்புக்கில் தான் போட்டாங்க. போடும்போது அதை பார்த்துட்டு எனக்கு அலைபேசியில் வந்து என்னென்ன நடக்குது, என்ன பிரச்சனை அப்போ சொல்கிறாரு. அப்போ அந்த குடும்பத்தார் வந்து உங்களை சந்திக்கணும்னு சொல்கிறாங்கண்ணே, நீங்கள் சந்தித்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தா நல்லாயிருக்கும். இல்லைண்ணே அது நல்லா இருக்காதுண்ணே, அவங்க வந்து என்னை சந்தித்தா நல்லா இருக்காது, அதனால் அவங்க வீட்டுக்கு போயிட்டு சொல்லுங்கள், நம்ம அவங்க வீட்டில் போய் சந்திக்கலாம் அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா அவங்க வந்து சந்திக்கிறாங்க வேணான்றார், நான் வந்து சந்திக்கிறேன், எங்கே போய் சந்திப்பார் இவர் அப்படின்னு சொல்லி நினச்சேன். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாரு, அண்ணா எங்கே அப்படின்னு. சென்னையில் தான் இருந்தேன். நான் மதுரைக்கு வந்துட்டேன், வந்துடுங்க நீங்களும் மதுரைக்கு. நான் சொன்னேன் இல்லையா அந்த சிறைவாசியுடைய குடும்பத்தாரை போய் சந்திப்பேன். ஆமாண்ணே அங்கே போய் சந்திப்போமே அப்படின்னார். அப்போ அந்த நேரத்தில் ஒரு தர்ம சங்கடமான நிலை. உடனே கிளம்பணுன்னா பொருளாதார சூழல், ஏன்னா நாங்களே சிறையிலேருந்து வந்து இந்த கட்டமைப்போடு நடத்தணும் இல்லையா. அப்போ அது ரெடி பண்ணுறதுக்கு இது வச்சு அப்போ அங்கே இருக்கிற மக்களையும் நான் ரெடி பண்ணேன். இதேமாரி வந்திருக்காரு, நீங்கள் எல்லோரும் இல்லை இல்லை நீங்கள் வந்தால் தான் நல்லாயிருக்கும். சரின்னு உடனே நாங்கள் கிளம்பி போனோம். அடுத்த நாள் போனோம். சரி ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் போய் பார்த்துட்டு அப்படியே வந்து ஒரு மூன்று நான்கு மணி நேரம் அந்த குடும்பத்தார் வந்து நீங்கள் கவலைப்படாதம்மா, எனக்கு நான் என்னையும் ஒரு பிள்ளையாக நீங்கள் வச்சிங்க, நான் வந்து அவங்கள வெளியே கொண்டு வருது, அவங்களுக்கு சிறையில் நடக்கக்கூடிய கொடுமைகளை யார் தடுக்கிறாங்களே நான் தடுப்பேன், நான் விட மாட்டேன் இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி அது பெரிய பேசு பொருளாக சோசியல் மீடியாவில் போகும்போது அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெருக்குதல் குறையுது இல்லையா? திமுக என்ன பண்ணுறான் உடனே, இது என்னடா சனியை இப்படி இறக்கி விட்டாங்க இவரை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்றைக்கி seeman எந்த விஷயத்துக்கு இறங்கினாலும் கவர்மெண்ட்டு கொஞ்சம் கவனம் அதில் போதா இல்லையா?
ஆமா
அப்போது அந்த விஷயம் உடனே தீர்க்கப்படுது. அதுதான். அப்போது ஒரு பொது அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என் சமூக பிரச்சனைக்கு நான் கேட்டு வராமல் அவராக கேட்டு நான் வரேன் போவோம் அப்படின்னு சொல்கிறாருன்னா, இது போன்ற ஒரு தலைமை, இது போன்ற ஒரு அரசியல் தலைமை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா?
ஆமா.
அப்படி இருக்கும்போது நம்ம தட்டி விட முடியாது இல்லையா? தோளில் வந்து உட்காந்து தட்டி விட முடியாது இல்லையா? அணைக்க தானே தோலும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ பழனி பாபாவுடைய அரசியலை நான் எடுத்து செயல்பட்டு இருக்கேன். இன்றைக்கி பா அல்லுமா தலைவர் பாஷாபாய் கோயம்புத்தூரில் மரணம் அடைஞ்சிறாரு. சமுதாய அமைப்பு தலைவர்கள், இஸ்லாமிய சமுதாய அமைப்பு தலைவர்களே அவருடைய இறுதி அஞ்சலியில் கலந்துக்கிறதுக்கு பயம். ஏன் சொன்னால் அவரை தீவிரவாதின்னு சொல்கிறாங்களே, ஆர்எஸ்எஸ் பாஜக எதனா சொல்லிடுவானா, இல்லை தேர்தலில் நம்ம திமுக சார்பாக ஓட்டு வாங்குறதுக்காக நின்னோன்னு சொன்னால் நம்மளை மக்கள் புறக்கணிச்சுவாங்களா அப்படின்னு பயந்து ஒதுங்கி இருக்கிற நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி, மூன்றாம் நிலையில் உள்ள ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு.
ஆமா, கண்டிப்பா.
அப்புறம் என்ன சொல்கிறார், அறிக்கை விட்டுட்டேனே அப்படின்னா, வரீங்களாண்ணே அப்படின்னா, வரணுமாண்ணே அப்படின்னு கேட்டார் என்கிட்ட. நானும் ஒரு அண்ணன் தான் கூட, அவரும் என்ன அண்ணன், ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்கு சம வயது தான். அண்ணன் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன் வந்தால் நல்லா இருக்கணும் அப்படின்னு. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நேராக விமானம் பிடிச்சி நேராக கோயம்புத்தூர் வந்தார். வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ் பாஜக எந்த அளவுக்கு பேசு பொருள் ஆக்கினாங்க.
ஆனா அதன் பிறகு அவரை வந்து தீவிரவாதி, seeman வந்து தீவிரவாதியை ஆதரிக்கிறார் அப்படின்ற அளவுக்கு முத்திரை குத்ததெல்லாம் நடந்தது.
அப்போது இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வந்து இந்த சமூகம் இன்னும் கூட அவரை பாஜக பி டீமு, பாஜக சி டீமுன்னு சொல்கிறாங்கன்னா இவனுங்க செருப்பால் அடிக்காமல் வேறு என்னத்தை கொண்டு அடிப்பேன் நான் சொல்லுவேன். அப்போது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தி நான் புரிதலை ஏற்படுத்துகிறேன். இந்த புரிஞ்சிக்கலைன்னு சொன்னால் அவங்களை செருப்பால் தான் அடிக்கணும், வேறு என்ன பண்ணணும்?
சரி, இன்னொன்னு, அண்ணன் அவர்கள் seeman அவர்கள் உங்களை வந்து வாஞ்சையோடு அண்ணன் அண்ணன் அழைக்கிறார்ல, இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சம வயதுடையவர் அவர் என்னை அண்ணன் தான் முதல்ல கூப்பிட்டாரு, நானும் அவர் அண்ணன் தான் கூப்பிட்றேன். பழகுனதுலேருந்து இது வரையும் அப்படி தான் நம்ம ரெண்டு பேரும். அவரும் என்னை அண்ணன் கூப்பிடுவார், நானும் அவர் அண்ணன் தான் அழைப்போம். எங்கள் ரெண்டு பேருக்கும் வயது வித்தியாசம் இது இல்லை, சமமான வயதுகள் தான். அதனால் கூப்பிட்டுருக்குறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி, இப்ப தேர்தல் வந்து நெருங்கி கொண்டிருக்கு. இன்னும் எந்த விதத்துல நீங்க என்னென்ன மாதிரியான முறையில seeman அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியோட இருக்கீங்க?
இல்லை, seeman அண்ணனுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரிக்கணுன்றது இந்த தடாரகிமுடைய தனிப்பட்ட கருத்து. அதே நேரத்தில் என் கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது ஒன்று இருக்குது. ஆனால் அவங்கள நான் நான் தான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு என் சமூகத்தை நான் திருத்ததோட என் கட்சியில் உள்ள மாநில நிர்வாகிகளை அவங்கள வந்து, ஏன்னா எல்லாருமே வந்து அப்படி ஒரு மாய வலையில் சிக்கி இருக்காங்க.
கண்டிப்பா.
இப்போ அவங்கள தெளிவுபட்டு இப்போ ஓரளவுக்கு இந்த நிகழ்ச்சியில் வந்து என் மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகிகள்லாம் ஓரளவுக்கு தெளிவாயிட்டாங்க.
தெளிவாயிட்டாங்க. அதனால் தேர்தலில் வந்து இந்த வாட்டி ஒரு புது விதமான அரசியலை முன்னெடுப்பேன் நான். அது ஒரே வழி நாம் தமிழர் கட்சி தான். அதற்கு உண்டான வழிகள் தான் இப்போது இது எல்லாமே, இந்த நிகழ்வுகள் எல்லாமே.
சரி, இப்ப இந்த மாதிரியான கருத்தரங்கம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க செய்யும் போது இஸ்லாமியர்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா ஏற்பட்டுரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
எனக்கு நம்பிக்கை இருக்குது. நானும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முஸ்லீம் சிறைவாசி விடுதலை கோரி போராட்டத்தை வைக்கும்போது இந்த இஸ்லாமிய சமூகமும் இஸ்லாமிய அமைப்புகளும் இதுதான் சொன்னாங்க. நீ எல்லாம் இதெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, கவர்மெண்ட்டாக வெளியிடுவான், சும்மா உட்கார சொல்லுங்கள், எதுக்கு தேவையில்லாம போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பரிப்புன்றாங்க. ஆனால் அதன் பிறகு இஸ்லாமிய அமைப்புகள் முஸ்லீம் சிறைவாசிகள் என்ற சப்ஜெக்டை பேசாமல் எவனும் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாமல் இருந்து, அதன் பிறகு பொது அரசியலாக நாம் தமிழர் கட்சி அதை எடுத்து, அதன் பிறகு அதிமுக கூட தன்னுடைய மாநாட்டில் முக்கிய தீர்மானமாக முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை என்ற கோரிக்கையை கொண்டு வந்தாங்கன்னா அது எங்களுடைய தொடர் முயற்சி தான். அது காரணம் தொடர் அந்த சப்ஜெக்டை தவிர வேறு எந்த சப்ஜெக்ட் இல்லை, அந்த கோரிக்கையை தவிர வேறு எந்த கோரிக்கையும் இல்லை. நான் அதாவது சேனை கட்டிய குதிரை மீறி நான் அந்த பத்து ஆண்டுகள் வந்து முஸ்லீம் சிறைவாசி இன்றைக்கி வந்து அதில் சில பேர் விடுதலையாக இருக்காங்க, சில பேர் வந்து ஜாமீனில் வந்திருக்காங்க, சில பேர் பரோலில் இருக்காங்கன்னும் போது அது சந்தோஷமாக இருக்குது. பட் அது என்றைக்குமே நான் இன்ன ஒரு ஃபேஸ்புக்கில் கூட எங்களால் தான் வந்தாங்க, எங்கள் அமைப்பினுடைய முயற்சியால் தான் வந்தாங்கன்னு நான் ஒரு ஒரு புள்ளி கூட சொல்ல, இதுதான் ஃபஸ்ட் டைம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் சொன்னீங்க இல்லையா புது செய்தி எதுனா சொல்லுங்கள், இது புது செய்தி தான்.
ஆமா. இன்னொன்னு சார், இப்போ நீங்க சொல்லிருக்கீங்க தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி பல இடங்கள்ல கருத்தரங்கம் நடத்துவதற்கு ஏற்பாடு பண்றோம். அங்கேயும் வந்து இந்த மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் மக்களிடம் பேசணும் அப்படின்னும் போது ஒரு அரசியல் கட்சி தலைவரா தேர்தல் நெருங்குது, மற்ற வேலைகள்லாம் இருக்கும் போது அதற்காக seeman அவர்கள் செலவிடுவாரா நேரத்தை?
இல்லை, அவர் ஆர்வமாக இருக்காது. இது போன்ற எதிர்கேள்விகள் வந்து அந்த கேள்விகளுக்கு நம்மளுடைய தவறு இருந்தால் தவறுன்னு ஏற்றுக்குவோம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொன்னேன், எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அண்ணன்கிட்ட நானும் ஒரு கேள்வி கேட்குறேன்னு சொல்லி நான் கேட்டேன். நான் வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துன்னா மெரினாவில் வந்து பழனி பாபா, புரட்சியாளர் பழனி பாபாவுக்கு வந்து ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு அனுமதிப்பீங்களா அப்படின்போது நான் அனுமதிக்க மாட்டேன். நான் என்னடா இவர் இப்படி சொல்கிறாரு, இல்லைண்ணே வேணாண்ணே, மெரினாவில் எதுவுமே இருக்கக்கூடாது, அது கடற்கரை, அழகான கடற்கரை ஆக்கணும்னு, அங்கே இருக்கிற சமாதிகள்லாம் அடித்து உடைக்க போகிறேன்னு, அங்கே இருக்கக்கூடிய சுடுகாடே தூக்க போகிறேன். ஆனால் ஐயாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த இடத்துல ஒரு மணிமண்டபம் கட்டும். அந்த மணிமண்டபத்தில் அவருடைய அத்தனை பேச்சு கேசட்டுகளையும் அப்படியே அந்த ஒரு இன்றைக்கி இருக்கிற நவீன இதில் வந்து நம்ம கொண்டு வந்து அது உள்ளே நுழைஞ்சேன்னு சொன்னால் அவருடைய அத்தனை ஸ்பீச்சுகளும் கேட்குற மாதிரியெல்லாம் நம்ம வந்து ஒரு நவீனத்துவமாக நம்ம செய்வோன்னு அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு எனக்கு பெருமையாக இருக்குது. எனக்கு இதை விட வேறு என்ன வேணும்?
கண்டிப்பா சார். ஆனா இப்போ வந்து இந்தந்த கட்சிக்குன்னு சில இஸ்லாமியர்கள்லாம் வந்து பூர்வீகமா ஓட்டு போட்டுருப்பாங்க சார், அவங்கள மாத்துறது அவ்வளவு சுலபமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் நான் அதை தான் சொன்னேன், எதுவுமே முயன்றால் முடியாதது உலகத்தில் எதுவுமே இல்லை. இன்றைக்கி கஷ்டமாக இருக்கலாம், நாளைக்கு இலவம் சுலபமாக. இன்றைக்கி ரஹீம் மட்டும் ஆதரிக்கலாம், நாளைக்கு ரஹீமை போன்ற பத்து பதினஞ்சு அமைப்புகள் சீமானுக்கு பின்னாடி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்றைக்கி இந்த ரஹீமோட காணாமல் போயிடலாம்.
இப்ப seeman அவர்கள் இவ்வளவு மக்களுக்காக, இப்ப நீங்க சொன்னீங்க, அதாவது மக்களோடு பேசுறதுதான் அவருக்கு மிகவும் பிடிச்சிருக்கு, அவங்க கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னுட்டு. இப்படியெல்லாம் நடந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்கள் ஆட்சி பிடிப்பது கடினம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள்லாம் உட்கார்ந்து பேசுறாங்களே சார், இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது அவர் முத முதல்ல தேர்தலில் நிற்கும் போது இதுதான் சொன்னாங்க. இது என்ன, இது இது என்ன வே வேலைக்கு ஆகுமான்னாங்க. இன்றைக்கி எட்டு ஒம்பது விழுக்காடு தனிச்சையாக ஓட்டு வாங்கியிருக்காரு இல்லையா? இப்போ இது இந்த தேர்தலில் வந்து நிச்சயம் ஒரு பதினாறு விழுக்காடுக்கு மேலே வாய்ப்பு இருக்குது. சில எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அப்படின்னும் போது எதுவுமே முடியாது இல்லைம்மா. காமெடியாக தெரியும் சில பேருக்கு, என்ன சொல்கிறது, ஒரு விதமான ஒரு நகைச்சுவையாக தெரியும். இப்போ ஆடு மாடுகள் மாநாடு நடத்துகிறாரு, ஆடு மாடுகிட்ட பேசுகிறவங்ககிட்டலாம் நாங்கள் பேச முடியாதுன்னு சில பேர் நக்கல் அடிக்கிறாங்க. நம்ம ஐயா சுபவீ எல்லாம் நக்கல் அடிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அவர் ஆடு மாடுகள் கிட்ட பேசலை, ஆடு மாடுகளுடைய அவசியத்தை இன்றைய தலைமுறைக்கு எத்தி வைக்கிறார் என்ற தொலைநோக்கு பார்வையே புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி எல்லாமே உலகமே கார்பரேட் மையத்தில் இருக்கும்போது சுய வேளாண் பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிறதுக்காக அவர் ஒவ்வொரு விஷயமும் அந்த மேய்ச்சல் மலைகளில் மேய்ச்சல் நிலம் மாநாடு நடத்துறது, ஆடு மாடுகள் மாநாடு நடத்துறது, எல்லா விஷயமுமே எனக்கு நெருடலாக இருக்கிற ஒரே விஷயம் கல் இருக்கிற போராட்டத்தை தவிர அவர் அத்தனை போராட்டங்களும் என்னுடைய இதில் welcome தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? நல்லா தொலைநோக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய இளைய சமூகத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள். இன்றைக்கெல்லாம் கார்பரேட்டு முழுக்க முழுக்க வந்து என்ன சொல்கிறது, ஒரு விதமான ஒரு இயந்திர வாய் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இளைஞர்களாக இருக்கட்டும், மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாம் ஒரு இயந்திர வாழ்க்கை, காலையிலேருந்து சாயங்காலம் சாயங்காலம். இதுக்கு நடுப்புற வந்து இல்லைடா, இயந்திர வாழ்க்கை மட்டும்தான் நமக்கு முடிவு இல்லை, இயற்கையான வாழ்க்கையே இருக்குது, அதன் பக்கம் வாங்க நம்ம அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா அது உலகத்திலே ஒரு சிறந்த ஒரு நபராக நாம் தி சீமானாக நம்ம பார்க்க முடியும்
இன்னொன்னு சார், இப்போ வந்து seeman அவர்கள் வந்து வேட்பாளர்களை வந்து தேர்வு செஞ்சுட்டு இருக்காரு. அதுல இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில பார்த்து நிக்க வைக்கிறாரா, இல்ல எப்படி அந்த வேட்பாளர்களை தேர்வு செய்யறாரு? இன்னொன்னு, உருது இஸ்லாமியர்கள் வேட்பாளர்களாக நிற்க களமிறங்க இருக்கிறாங்களா?
அப்படின்னு சொல்கிறார் அண்ணன் சொல்கிறார். நம்ம யார் உருது நம்ம அது தெரியாது, யார் உருது யார் தமிழ்னு தெரியாது. அண்ணன் சொல்கிறார் உருது முஸ்லீம்களும் இருக்காங்க, நான் வேட்பாளராக நிறுத்துறாங்க. யார் யார் வந்து என்கிட்ட வாய்ப்பு கேட்குறாங்களோ அவங்களுக்கு அந்த இடத்தினுடைய சூழ்நிலையை வச்சு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். பட் நானும் அதை இன்னும் பார்க்கல, அவர் எத்தனை பேருக்கு கொடுக்குறாரு என்ன கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஹானா சாகுல் ஹமீதுடைய மகள் நிற்கிது, இன்னும் சில பேர் நிற்கிறாங்க.
நடப்பு கால அரசியல் குறித்தும், அதாவது கருத்தரங்கத்தில் என்னென்ன நடந்தது, அண்ணன் உங்களுடன் என்ன பகிர்ந்து கொண்டார் அப்படின்ற பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.